ஃப்ரெண்ட்ஸ், சாட்டர்டேனா எனக்கு நான் ஏற்கனவே ப்ரொபகேட் பண்ணி வச்சுருக்க செடிகளை நடுறதும் ப்ரொபகேஷன் பண்ணுறது தான் என்னோடய வேலை. இங்கே பாருங்கள், ஒரு 10 டேஸ்க்கு பிஃபோராக நான் மஞ்சள் கனகாம்பரம் சின்ன சின்ன ரூட் வந்திருக்குல்ல, அந்த கிளை பார்த்து நம்ம எடுத்து ஒரு இதில் க்ரோ பேக்கில் நட்டு வச்சேன்னா நமக்கு சீக்கிரமாக வேர் விட்டு வரும் 10 டேஸ்லேயே. அந்த ஒவ்வொரு கணு கணுவாக நம்ம கட் பண்ணி இங்கே பாருங்கள், சின்ன சின்ன பீஸாக நான் ஒரு சின்ன ஸ்டெம் தான் எடுத்திருந்தேன். அதை நிறைய பீஸ் பீஸாக கட் பண்ணி நான் நட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நட்டு ஒரு 10 டேஸ் ஆகலை, எவ்வளோ ரூட்டு வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி இந்த மஞ்சள் கனகாம்பரத்துக்கு விதைகள் இருக்காது. அந்த கிளைகளை இப்படி கிளையை இப்படி ஒசத்தி பார்க்கும்போது அதில் சின்ன சின்ன ரூட் வந்திருக்கும். அந்த ரூட் வந்த கிளையை கட் பண்ணி நீங்கள் நட்டிங்கன்னா சீக்கிரம் வேர் வருங்க. பாருங்கள், 10 டேஸ் கழித்து பார்க்கும்போது எவ்வளோ வேர் வந்திருக்கு. அதில் நட்ட ஒரு 6-7 செடி அதில் ஒரே இதில் நட்டிருந்தேன், எல்லாமே எனக்கு வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். நான் ஏற்கனவே ஒரு 15 டேஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தீபாவளிக்கு பதிவு ப்ரொபகேஷன் பண்ணதையெல்லாம் நான் ரீப்ளான் பண்ணி நட்டு வச்சேன். அது உங்களுக்கு கிளியராக நான் ஃபஸ்ட்டு எப்படி நட்டேன், எப்படி ரூட் வந்திருக்குன்னு தெரியலை. அதனால் இப்போ மறுபடியும் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் க்ரோ பேக் வாங்கலை, இந்த மஞ்சள் கனகாம்பரம் இந்த ரைஸ் பேக்கில் வச்சாலே நிறைய நல்லாவே வளர்ந்து வரும். இதில் நிறைய மெனுவரெல்லாம் போட்டு இலைத்தழைகள் போட்ட உரம் உள்ளது தான் வளர்ந்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி நட்டு வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ இந்த மழைக்கு நிறைய ரூட்டு வந்திருக்கு friends. Thank you friends. God bless you all.